சில பேர் எல்லாம் இருந்தாலும் கடன் வாங்கியோ வீடு வாங்கிடணும், டவுன் பேமெண்ட்டுக்கு ஒரு கடன் வாங்குறது. ஸோ அந்த மாதிரி கடன் வாங்கி வாங்குறதை தாண்டி டவுன் பேமெண்ட்டுக்கு என்னால் சேர்க்க முடியுமான்றதையும் கொஞ்சம் கொஞ்சமாக யோசிக்கணும். நான் மாதம் முப்பதாயிரம் சம்பாதிக்கிறேன் அப்படின்னா அதில் என்னென்னலாம் பண்ண முடியுமோ ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்த வருஷம் மேபி முப்பத்தி ரெண்டாயிரமோ முப்பத்தஞ்சாயிரம் போகும்போது அடுத்த லெவலுக்கு உடனே யோசிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு பெரிய வீடோ இல்லைனா ஒரு பைக் கார் எக்ஸ்ட்ரா இஎம்ஐ கட்டிக்கலாம் அப்படின்னு எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டை வந்து என்னால் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஸ்டார்ட் பண்ண முடியுமா அப்படின்றதான் யோசிக்கணும். அதாவது அறுபது வயசு ஆக போகுது அப்படின்னும் போது இப்போ உங்ககிட்ட ஒரு ரெண்டு லட்சம் இருக்குது, அஞ்சு லட்சம் இருக்குன்னா அதை எங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்? இன்னமும் டூ தௌசண்ட் எயிட் நைனில் போட்ட லேண்ட் ரேட்லாம் இன்னும் ஏறாமல் தான் இருக்குது. ஸோ நிலத்தில் பொ பொறுத்த வரைக்கும் நம்ம எப்போ வாங்குகிறோம் எப்போ விற்கிறோன்றது ரொம்பவே குரூஷியலான பாயிண்ட்டு. கோல்டை பொறுத்த வரைக்கும் லாங் டேர்ம் ரிட்டர்ன்ஸ்னு பார்த்தீங்கன்னா டென் டு லெவன் பர்சன்ட். அப்போ வந்து ஒரு இன்ஃப்ளேஷன் ஹெட்ஜிங் கான்செப்ட் தான் அதை சொல்கிறோம். ஸோ நம்ம ஃபினான்ஷியல் அசட்ஸை நம்ம எஸ்ஐபின்னும் போது இருபது வருஷத்துக்கு நான் மாதம் அஞ்சாயிரம் போட்டால் எவ்வளோ கிடைக்கும்னு நமக்கு தெரிஞ்சிடும்.
பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் சம்பளம் வாங்குறவங்களுக்கு என்னென்ன இன்சூரன்ஸ் எல்லாம் அவங்க எடுக்க முடியும்?
இப்போ நீங்கள் பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம்னு பார்த்தீங்கன்னா பர்சனல் ஆக்சிடென்ட் பாலிசி தாராளமாக கிடைக்கும்.
உங்களை மாதிரியான ஃபினான்ஷியல் கன்சல்டண்ட்டை பேசும்போது நீங்கள் ஃபினான்ஷியல் பிளானிங்ன்ற வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்துகிறீங்க. ஒரு காமன் மேனுக்கு புரிகிற மாதிரி ஃபினான்ஷியல் பிளானிங்னா என்ன அப்படின்னு சொல்லுங்கள்.
சிம்பிளாக நம்மக்கிட்ட பணம் இருந்ததுன்னா எதில் முதலீடு பண்ணலாம் அப்படின்னு தான் நம்ம யோசிப்போம். ஸோ அது வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்டோ, போஸ்ட் ஆஃபீஸோ, பேங்க் டெபாசிட்டோ, இல்லை கோல்டுலேயோ, இல்லை லேண்டுலேயோ நமக்கு தெரிஞ்சது இது எல்லாமே இதில் போடுவோம். ஸோ பணம் இருந்தால் போடலாம், அப்படி இல்லை மாத சம்பாத்தியத்தில் சேர்த்து வச்சு ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை வருஷத்துக்கு ஒரு தடவை சேர்ந்த பிறகு டெபாசிட் இல்லை ஆர்டி இது மாதிரி தான் யோசிப்போம். ஆனால் சம்பாதிக்க ஆரம்பித்து ஒரு சில மாதங்களோ இல்லை ஒரு சில வருடங்கள் கழித்தே நம்ம வந்து இந்த நிதி திட்டமிடுதல் இல்லை ஃபினான்ஷியல் பிளானிங் ஸ்டார்ட் பண்ணலாம். பேசிக்காக என்னோடய ஃபினான்ஷியல் கோல் அடுத்த ரெண்டு வருஷத்தில் என்ன நடக்க போகுது அப்படின்னு நமக்கு ஒரு ஐடியா இருக்கும். நான் பைக் வாங்க போகிறேன், இல்லை ஒரு ஃபோன் வந்து ஒரு முப்பதாயிரத்துக்கு வாங்க போகிறேன், இல்லைனா ஒரு கார் வாங்க போகிறோம், இல்லைனா குழந்தை பிறக்க போகுது, இல்லை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு நெக்ஸ்ட்டு டூ இயர்ஸில் என்ன நடக்கும்னு தெரியும். த்ரீ டு ஃபைவ் இயர்ஸில் என்ன பிளான், என்ன வாங்க போகிறோம். இப்போ ரெகுலராக ஹவுசிங் ப்ராடக்ட்ஸ், அந்த டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின்லாம் த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ் வந்து நம்ம மாற்றிக்கிட்டே தான் இருக்கும், தெரிஞ்சோ தெரியாமலோ. அதுக்கு ஒரு அமௌண்ட் வந்து திடீர்னு ஒரு இஎம்ஐயில் கார்டில் ஸ்வைப் பண்ணுவோம் பைசா இல்லைன்னா, இல்லை ப ஃப்ரெண்டுக்கிட்ட லோன் வாங்குவோம், இந்த மாதிரிலாம் பண்ணுவோம். ஸோ இந்த த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ் வந்து இந்த எக்ஸ்பென்ஸ் நடக்க போகுது. ஃபைவ் ப்ளஸ் இயர்ஸில் ரிட்டையர்மெண்ட் பிளானிங், அதாவது more than five plus years சொல்கிறேன். அப்புறம் குழந்தை இருந்ததுன்னா குழந்தையோட எஜுகேஷன், இது எல்லாமே ஃபினான்ஷியல் கோல்ஸு. ஃபினான்ஷியல் கோலை டிட்டர்மைன் பண்ணி அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு பிளான் பண்ணுறது தான் investment planning along with risk measurement.
நம்முடைய தேவைகளை திட்டமிடுறது தான் ஃபினான்ஷியல் பிளானிங்னு சொல்கிறீங்க.
கரெக்ட், சிம்பிளாக அவ்வளோதான்.
ஸோ இப்போ ஃபினான்ஷியல் கோல்ஸ் அப்படின்னா இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கோல் இருக்குன்னு சொன்னீங்க. ஒருத்தருக்கு வந்து பைக் வாங்குறது ஒரு கோலாக இருக்கும், இல்லை வந்து மொபைல் ஃபோன் வாங்குறது ஒரு கோலாக இருக்கும், இல்லை வீடு வாங்குறது ஒரு கோலாக இருக்கும். அந்த கோலை வந்து எப்படி டிட்டர்மைன் பண்ணுறது? இந்த கோல் தான் என்னுடைய கோல், நான் இதுக்காக நான் இப்படிலாம் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்ற அந்த ஸ்டேஜுக்கு எப்படி ஒருத்தர் டிசைட் பண்ணி வர்றது?
இப்போ காலேஜ் படிக்கிற வரைக்கும் நம்ம அப்பா அம்மா சார்ந்திருப்போம். அதை தாண்டி அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஒன்ஸ் சம்பாதிக்க ஆரம்பித்தோடனே இமீடியட்டாக ஒரு மூணு மாதம் வந்து சில் அவுட், அதாவது வெளியில் போகணும், சாப்பிடணும், இல்லைன்னா ட்ராவல் பண்ணணும், இதெல்லாம் ஆசைகள் இருக்கும். பைக் வாங்கணும், கார் வாங்கணும், இதெல்லாம் ஒரு ஆசையாக இருக்கும். இது என்னென்னலாம் இருக்கோ எந்த ஸ்டேஜில் இருந்தாலும், இருபது வயசுலேயோ முப்பது நாற்பது ஐம்பது இல்லை அறுபது வயசில் கூட என்னென்னலாம் வேணும், இதை பார்க்கும்போது நீங்கள் எழுத ஆரம்பிக்கலாம் ஒரு நோட் எடுத்து. ஏன்னா இங்கே தோணும், பட் ஆனால் என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லையே, என்கிட்ட முக்கியமான செலவுகளுக்கே எனக்கு பணம் பத்தலை அப்படின்ற ஸ்டேஜ்லேயே நம்ம நிறைய பேர் யோசித்து விட்டுருவோம். பட் ஆனால் எழுத ஆரம்பிக்கும் போது நம்ம எழுதலாம், வருஷா வருஷம் என்ன செலவுகள் பண்ணுறோம், ஃபெஸ்டிவல் டைம் தீபாவளி பொங்கலுக்கு செலவு பண்ணுறது, நகை வந்து சீட்டு போடுறது, அப்புறமா பசங்களோட ஃபீஸ் கட்டுறது, இதெல்லாமே காமனாக பண்ணுற செலவு பண்ணி தான் ஆகணும். இது எல்லாத்துக்குமே நம்ம Plan பண்ண முடியும். இதை தாண்டி சேவிங்ஸ்னு பார்த்தீங்கன்னா அங்கங்கே இருக்கிறது செலவாயிடும். இப்போ நம்ம மாதத்துக்கு ஒரு மூவி ஃபேமிலியாக போகிறீங்கன்னா அதுக்கு எவ்வளோ பட்ஜெட் அலோகேட் பண்ணி அதுக்குள்ளே பண்ணுறது அப்படின்னு
இப்போ நீங்கள் சொல்கிறது எல்லாமே சின்ன சின்ன ஃபினான்ஷியல் கோல்ஸ் வந்து நம்ம வந்து ஒரு பேப்பர்லேயோ இல்லை வந்து ஒரு நோட் புக்லேயோ நம்ம எழுதி நம்ம அதை அச்சீவ் பண்ணுறது ஈஸி. இப்போ பெரிய கோலாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறாரு, ஆனால் அவர்கிட்ட இருக்கக்கூடிய அமௌண்ட் அப்படின்றது ரொம்ப குறைவாக இருக்குது, கையில் இருக்கக்கூடிய அமௌண்ட் அப்படின்றது குறைவாக இருக்குது. நெக்ஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ் அப்படி பார்த்தாலும் கூட அவரால் வந்து அந்த கோலை அச்சீவ் பண்ணுறது அப்படின்றது அவ்வளோ ஈஸி கிடையாது. இப்போ இந்த மாதிரியான சினாரியோவில் வந்து எப்படி நம்ம டிசைட் பண்ணுறது, எப்படி நம்ம டிசிஷன் எடுக்கணும்?
ஒன்று பீயிங் பாசிட்டிவ். இப்போ நம்ம வந்து எல்லா இடத்துலையும் சொல்கிறது வந்து பாசிட்டிவாக இருந்தால் எல்லாம் நடக்கும்னு சொல்கிறோம். எப்படியாவது நடந்துடணும் நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், மிராக்கல்னு. இப்போ நீங்கள் எழுத ஆரம்பிக்கும் போது தான் தெரியும் நான் என்ன பண்ண போகிறேன். சில பேர் வீடே வாங்க முடியல, நான் வந்து த தேர்ட்டி ஃபார்ட்டி இயர்ஸ் ஆச்சு சென்னைக்கு, இல்லைனா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வாங்கிட்டாங்க நான் இன்னும் வாங்கலன்னு யோசிப்பாங்க, சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஏன்னா நான் இருக்கிற வேலையில் என்னால் இவ்வளோ தான் இன்கம் ஏர்ன் பண்ண முடியும், நான் என்ன முயற்சி பண்ணாலும் என் ரிட்டையர்மெண்ட் ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இவ்வளோ தான் ஏர்ன் பண்ண முடியும், இதுக்கு நடுவில் இவ்வளோ எக்ஸ்பென்சஸ் இருக்குது, ஃபேமிலியை பார்த்துக்கணும், இதான் தோணும். பட் ஒன்ஸ் எழுத ஆரம்பிக்கும் போது அதை வாங்குறதுக்கான ஸ்டெப் என்ன, சைடில் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது, இல்லை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை வேறு என்ன பண்ண முடியும் ஒரு வீடு வாங்குறதுக்கு அப்படின்னு யோசிக்கலாம். சில பேர் எல்லாம் இருந்தாலும் கடன் வாங்கியாவது வீடு வாங்கிடணும், டவுன் பேமெண்ட்டுக்கு ஒரு கடன் வாங்குறது, மற்றதுக்கு வந்து இருக்கிற க வச்சு Plan பண்ணிக்கலான்றது. ஸோ அந்த மாதிரி கடன் வாங்கி வாங்குறதை தாண்டி டவுன் பேமெண்ட்டுக்கு என்னால் சேர்க்க முடியுமான்றதையும் கொஞ்சம் கொஞ்சமாக யோசிக்கணும். ஏன்னா கோல்ஸ் எழுதும் போது தான் எக்ஸ்பென்சஸை தாண்டி இன்கம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்ன யோசி என்ன பண்ணலாம். நீங்கள் ஒரு சேலரிட் பொசிஷனில் இருக்கீங்கன்னா என்ன படித்தா அடுத்த லெவலுக்கு போகலாம், இல்லை அந்த பிஸ்னஸில் அந்த கம்பெனியில் ஒரு லெவலுக்கு மேலே உங்களால் போக முடியாதுன்னா வேறு எந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணால் உங்களால் உயர முடியும், இல்லைன்னா எந்த கம்பெனிக்கு எந்த சர்டிஃபிகேஷன் பண்ணால் இல்லை எந்த டிகிரி படித்தா வேறு லெவலுக்கு போக முடியும்னு நீங்கள் யோசிக்க ஆரம்பித்து ஸ்டெப் எடுக்கணும்.
இப்போ ஃபினான்ஷியல் கோல் அப்படின்றது யூஸ்வலாக எத்தனை இயர்ஸ் இருக்கணும்?
ஸோ இயர்லி ரிவ்யூ, இந்த வருஷம் நான் மாதம் முப்பதாயிரம் சம்பாதிக்கிறேன் அப்படின்னா அதில் என்னென்னலாம் பண்ண முடியுமோ ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்த வருஷம் மேபி முப்பத்தி ரெண்டாயிரமோ முப்பத்தஞ்சாயிரம் போகும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு யூஸ்வலாக அடுத்த லெவலுக்கு உடனே யோசிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு பெரிய வீடோ இல்லைனா ஒரு பைக் கார் எக்ஸ்ட்ரா இஎம்ஐ கட்டிக்கலாம் அப்படின்னு. பட் ஆனால் அந்த எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டை வந்து என்னால் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஸ்டார்ட் பண்ண முடியுமா அப்படின்றத தான் யோசிக்கணும். இன்னொரு மூணு வருஷத்தில் குழந்தை வந்து ஸ்கூலுக்கு போக போகுது அப்படின்னும் போது இப்போவே ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் மாதம் மாதம் சேர்த்து வைக்க ஆரம்பிக்கலாம். அந்த எக்ஸ்ட்ரா பணம் வர ஆரம்பிக்கிறதே நீங்கள் ப்ராப்பராக Plan பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்கள் தாட் ப்ராசஸ் வேறு மாதிரி வேறு மாதிரி போயிடும். இது ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக எடுத்துக்க தேவையில்லை, இஎம்ஐ தான் ஸ்ட்ரெஸ்ஸு. பட் ஆனால் சம்பாதிக்கிற பணம் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக அதை கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராப்பராக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு யோசிக்கிறது ஸ்ட்ரெஸ்ஸே கிடையாது.
இப்போ மார்க்கெட்டில் பார்த்தோம்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி இந்த ப்ராடக்ட் வாங்குங்க, இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, ஒரு டென் இயர்ஸில் இது இப்படி வரும் அப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் ஒரு ப்ராடக்டை சேல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க ஒவ்வொரு க கஸ்டமர்ஸ்டையும். இப்போ இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட்ஸ் வந்து உங்களை மாதிரி கன்சல்டன்ட் வந்து சேல் பண்ணுறாங்க. இப்போ எது சரியான இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட் அப்படின்றது எப்படி கண்டுபிடிக்கிறது?
இப்போ எடுத்தோடனே இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட்ஸை யாராவது வந்து செல் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசரோ இல்லை கன்சல்டண்ட்டோ இல்லை ப்ராப்பராக கைட் பண்ணுறவரோ இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. எடுத்தோடனே உங்கள்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குது, ரிட்டையர்மெண்ட்டுக்கா இந்த ப்ராடக்ட் வச்சுக்கோங்க, இந்த நிலத்தில் போடுங்க, இது வந்து பத்து வருஷத்தில் இந்த லெவலுக்கு போகும் அப்படின்னு உங்களுக்கு புஷ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு ப்ராப்பரான இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர், ஃபைனான்ஷியல் அட்வைசர் ஒரு ரெஜிஸ்டர்ட் அட்வைசர்னு கிடையாது. ஸோ யாரெல்லாம் registered investment advisor ஒரு ப்ராப்பர் ஃபினான்ஷியல் கன்சல்டன்ட்னா உங்களோட ஃபினான்ஷியல் கோல்ஸ் இப்போ இது வரைக்கும் பேசினதில் பார்த்தீங்கன்னா என்ன கோல்னு டிட்டர்மைன் பண்ணிவிட்டு அதுக்கு எவ்வளோ பணம் போட்டால் உங்களால் அந்த கோல் அச்சீவ் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் ரிட்டையர்மெண்ட்டு இருபது வருஷத்தில் உங்களுக்கு ரிட்டையர்மெண்ட், அதாவது அறுபது வயசு ஆக போகுது அப்படின்னும் போது இப்போ உங்ககிட்ட ஒரு ரெண்டு லட்சம் இருக்குது, அஞ்சு லட்சம் இருக்குன்னா அதை எங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்? எங்கேயோ இருக்கிற அரக்கோணத்துலையோ இல்லைனா தூரத்தில் இருக்கிற ஜிஎஸ்டி ரோட்டில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா இன்னமும் டூ தௌசண்ட் எயிட் நைனில் போட்ட ச சிங்கப்பெருமாள் சை கோயில் ஸ்டை சைடில் போட்டப்ப லேண்ட் ரேட்லாம் இன்னும் ஏறாமல் தான் இருக்குது. ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கழிச்சும் பார்த்தீங்கன்னா இல்லை மார்ஜினலாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. கொஞ்சம் முன்னாடி போட்ட இடம் கொஞ்சம் அப்ரிஷியேட் ஆகிருக்கு. ஸோ நிலத்தில் பொ பொறுத்த வரைக்கும் நம்ம எப்போ வாங்குகிறோம் எப்போ விற்கிறோன்றது ரொம்பவே குரூஷியலான பாயிண்ட்டு. அதே மாதிரி கோல்டை பொறுத்த வரைக்கும் லாங் டேர்ம் ரிட்டர்ன்ஸ்னு பார்த்தீங்கன்னா டென் டு லெவன் பர்சன்ட். அப்போ வந்து ஒரு இன்ஃப்ளேஷன் ஹெட்ஜிங் கான்செப்ட் தான் அதை சொல்கிறோம். ஸோ நம்ம ஃபினான்ஷியல் அசட்ஸை நம்ம எஸ்ஐபின்னும் போது இருபது வருஷத்துக்கு நான் மாதம் அஞ்சாயிரம் போட்டால் எவ்வளோ கிடைக்கும்னு நமக்கு தெரிஞ்சிடும். இப்போ என்னோடய செலவுகள் இவ்வளோ, அடுத்த இருபது வருஷத்தில் என்னோடய செலவுகள் இன்ஃப்ளேஷன் கனெக்ட் பண்ணி இவ்வளோ ஆகும். அப்போ நான் வந்து எந்த ப்ராடக்ட் போட்டால் கரெக்டாக இருக்குன்றது அவங்களால இந்த ஃபினான்ஷியல் கன்சல்டன்ஸால் ப்ராப்பராக கைட் பண்ண முடியும். இப்போ நம்ம சொன்ன இன்ஃபர்மேஷன் வச்சு பார்க்குறவங்களும் அவங்களாவே பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பு.
சார், இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்தவரையில் கிரெடிபிலிட்டி அப்படின்றது ஒரு முக்கியமான ஃபேக்டர். இப்போ சர்டிஃபைடு ஃபினான்ஷியல் அட்வைசர் அப்படின்னு நிறைய பேர் நம்ம பார்க்க முடியுது. அவங்களாம் உண்மையாலே வந்து அது படிச்சுட்டு வந்திருக்காங்களா, செபியால் வந்து அங்கீகரிக்கப்பட்ட நபர்கள் தானா அப்படின்ற கேள்வி வருது. இதை செக் பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான மெக்கானிசம்ஸ் இருக்குது இன்னைக்கு?
செபியே சொல்லியிருக்காங்க. ஒன்று என்ஐஎஸ்எம் நேஷ்னல் Institute of Security Management, அவங்க வந்து செபியோட இன்ஸ்டிடியூஷன். அவங்க கிட்டேருந்து இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர் சர்டிஃபிகேஷன் வாங்கியிருக்கலாம். Or C F P, certified financial practitioner, இது வந்து இன்டர்நேஷ்னல் சர்டிஃபிகேஷன், இது வாங்கியிருக்கலாம். இந்த இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர் முடிச்சிருந்தா செபி கிட்ட நம்ம வந்து ஆர்ஐஏ அப்படின்ற ச ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸை கோ த்ரூ பண்ணி ஆர்ஐஏ நம்பர் வாங்கணும். ரெஜிஸ்டர்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர் அவங்க வந்து ஃபினான்ஷியல் பிளானிங் பண்ணி தர முடியும். அவங்க வந்து எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், அவங்க ஃபுல் டீட்டெயில்ஸ் வாங்கிட்டு பண்ணி கொடுப்பாங்க. சிஎஃப்பி பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க ஆர்ஐஏ வாங்க தேவையில்லை. பட் ஆனால் அவங்க இன்டர்நேஷ்னல் சர்டிஃபிகேஷன் சிஎஃப்பி பண்ணவங்களும் பார்த்தீங்கன்னா அதை கிளியராக சொல்லிடுவாங்க, நான் வந்து சிஎஃப்பி சர்டிஃபைட். ஸோ இந்த செபியோட சைட்டில் போனாலே அவங்க ஆர்ஐஏ நேம், இப்போ யாரோ ஒரு நேம் இருக்குன்னா எக்ஸ், அந்த எக்ஸை வந்து நம்ம ஆர்ஐ செபி ஆர்ஐஏ சைட்டில் போய் தேடினா கண்டிப்பாக லிஸ்ட் ஆகும். ஏ சிட்டி வைஸ் இருக்கும். சென்னையில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்க்க முடியும், கோயம்புத்தூரில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்க்க முடியும். ஸோ அந்த மாதிரி பார்த்து அவங்களையும் நம்ம அப்ரோச், நீங்கள் அப்ரோச் பண்ணலாம். அதாவது இன்வெஸ்டர்ஸ் வந்து அப்ரோச் பண்ணி அவங்கக்கிட்ட பேசலாம். Because இது எல்லாமே காம்ப்ளைன்ஸ், அவங்க என்ன கொடுக்குறாங்க பேசுகிறாங்க எல்லாமே ரெக்கார்ட் பண்ணி செபி கிட்ட, செபியும் ஆடிட் வருவாங்க. ஸோ இயர்லி செபி ஆடிட் வந்து அவங்க எல்லா டேட்டா ப்ராப்பராக ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்களா, இன்வெஸ்டருக்கு கம்யூனிகேஷன்ஸ் எப்படி இருக்குது, இது எல்லாத்தையும் ரெகுலராக செக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இது ஒரு ப்ராப்பர் ப்ராசஸ். ஸோ இந்த நான் ஆர்ஐஏ டீட்டெயில்ஸை வாங்கிட்டு வெரிஃபை பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட அட்வைசரி எடுக்கிறது நல்லது.
இப்போ சர்டிஃபைட் ஃபினான்ஷியல் அட்வைசரை வந்து எப்படி செபி சூஸ் பண்ணுவாங்க? எதுவும் கோர்சஸ் மாதிரி நம்ம படிக்கணுமா, இல்லை வந்து எக்ஸாம்ஸ் எதுவும் இருக்கா?
எக்ஸாம் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர் சொன்னோம் இல்லையா, அது வந்து ரெண்டு level, investment advisor level one, level two, ரெண்டு லெவல் முடித்த பிறகு செபி கிட்ட அப்ளை பண்ணணும். இந்த மாதிரி நான் ஆர்ஐஏவாக ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லும் போது அவங்க சர்டிஃபிகேஷன்லாம் கொடுத்து ஆஃபீஸு எல்லா அசட்ஸ் என்னென்ன ஆஃபீஸ் அசட்ஸ் இருக்குன்னு ரெஜிஸ்டர் பண்ணி இண்டிவிஜுவலாகவும் பண்ணியிருக்கலாம், கம்பெனி மூலமாகவும் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கலாம், corporate as well as individual. இது பண்ண பிறகு தான் அவங்க வந்து ஆர்ஐஏ சர்டிஃபிகேஷன் தருவாங்க. அந்த சர்டிஃபிகேஷனும் three years five years validity உண்டு. அந்த வேலிடிட்டி முடியும் போது மறுபடியும் ரெனியூ பண்ணி அப்போ தான் அந்த சர்டிஃபிகேட் கண்டினியூ பண்ண முடியும். இது எல்லாத்துக்குமே காம்ப்ளைன்ஸ் ப்ராசஸ் எல்லாமே செபி கொடுத்துருக்காங்க.
இப்போ இன்சூரன்ஸை பற்றி நம்ம பேசும்பொழுது நிறைய பேர் இன்சூரன்ஸை வந்து ஒரு முதலீடாகவே நினச்சிட்ருப்பாங்க. இன்சூரன்ஸுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு என்ன? இப்போ இந்த மார்க்கெட்டில் வந்து நிறைய பேர் வந்து இந்த இன்சூரன்ஸையும் அதிகமாக விற்கிறாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறையா விற்கிறாங்க. அதெல்லாம் எப்படி நம்ம கரெக்டாக சூஸ் பண்ணுறது?
நிறைய சைட்ஸில் பார்த்தீங்கன்னா கேரண்டீட் ரிட்டர்ன்ஸ்னு சொல்லிட்டு இன்சூரன்ஸ் ப்ராடக்டை விற்பாங்க. பட் நம்ம கேட்க வேண்டியது யார் மூலமாக வாங்குறீங்களோ, ஆன்லைனில் பார்த்தாலும் சரி, seven percent eight percent guaranteed returns, இதை வந்து சைல்டு இன்சூரன்ஸ் சைல்டு ப்ராடக்ட்டுன்னே கொடுப்பாங்க. அது வந்து கிரே ஏரியா, அதாவது இன்சூரன்ஸாக இன்வெஸ்ட் மியூச்சுவல் ஃபண்டா அப்படின்றது. யூலிப்பெல்லாம் எஸ்ஐபி மாதிரி யூலிப்லேயும் மந்த்லி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும், மியூச்சுவல் ஃபண்ட் எஸ்ஐபியும் மந்த்லி இன்வெஸ்ட்மெண்ட். இது ரெண்டுத்தையுமே வந்து கன்ஃபியூஸ் பண்ணி பேங்க்லேயே நிறைய பேங்க்ஸில் மிஸ்செல்லிங் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். ஸோ இது வந்து பேங்க்கில் நடக்குது, இண்டிவிஜுவல்ஸ் பண்ணுறாங்க, ஏஜென்ட்ஸ் பண்ணுறாங்க, எல்லாருமே நடந்துகிட்டு இருக்குது. ஸோ யா இன்வெஸ்டர் எப்படி அதை புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அவங்கக்கிட்ட பேர் என்ன, என்ன ப்ராடக்ட் அது தெளிவாக கேட்டு, அதே மாதிரி யூலிப்லேயும் பார்த்தீங்கன்னா சேம் மிட் கேப்னு இருக்கும், எஸ்ஐபிலையும் மிட் கேப்னு இருக்கும். அப்போ க சேமாக இருக்கும். அந்த கம்ப்ளீட் ப்ராடக்ட் ஐசிஐசிஐ மியூச்சுவல் ஃபண்டுனா I C I C I Prudential mid cap fund அப்படி தான் சொல்கிறாங்களா, இல்லைனா ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் பாலிசி பேர் இருக்கும், அதில் யூலிப்பில் ஸ்கீம் இருக்கும், இல்லை கேரண்டி ரிட்டர்ன்ஸ்னாலும் ப்ராடக்ட் பேர் இருக்கும். அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அந்த டேட்டா வாங்கிட்டு நீங்கள் வந்து கூகுள் பண்ணி இன்சூரன்ஸாக இன்வெஸ்ட்மெண்ட்டான்னு தெளிவாக பார்க்கலாம். சில சமயம் யூலிப்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் கேரண்டீடாக கட்டுங்க, அதுக்கப்புறம் கட்ட தேவையில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபைவ் இயர்ஸ் கட்டுங்கன்னு சொன்னாலே அது யூலிப்பு, அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ நீங்கள் ப்ராப்பராக, முக்கியமான கேள்வி, இன்சூரன்ஸ் வந்து ரிஸ்க் ப்ரொடெக்ஷன். நான் இல்லைன்னா என் ஃபேமிலி யார் பார்த்துப்பா, அதுக்கான பணம் எவ்வளோ வேணும், அதுக்கு தான் டேர்ம் இன்சூரன்ஸ். நான் இருந்தாலும் என் ஃபேமிலியோட ஹெல்த்துக்காக ஹெல்த் இன்சூரன்ஸ். ஸோ நான் வந்து பணம் சேர்த்து வச்சுட்டேன், ஒரு இப்போ இருபது லட்சம் சேர்த்துட்டேன், பட் திடீர்னு ஃபேமிலியில் எனக்கோ என் ஒய்ஃப்க்கோ எதாவது ஆச்சுன்னா அப்போ அந்த இருபது லட்சத்தை செலவு பண்ணி தான் நான் காப்பாற்ற பார்ப்பேனே தவிர உயிர் தான் முக்கியம். அப்போ வந்து அந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் இருந்ததுன்னா என் பணத்துக்கான ஏஎம்சி, என் லைஃப் ஃபேமிலிக்கான ஏஎம்சியாக பார்க்கலாம். பர்சனல் ஆக்சிடென்ட் பாலிசி நிறைய ஆக்சிடென்ட்ஸ் பார்க்குறோம். ஸோ மினிமம் ஒரு பத்து லட்ச ரூபாய் இருபத்தஞ்சி லட்ச ரூபாய் கவர் எடுத்துக்கிட்டோன்னா மாதம் ஒரு வருஷத்துக்கே ஆயிரத்தி ஐநூறுரூபாயிலேருந்து ஒரு மூவாயிரம் ரூபாய்க்குள்ளே தான் வரும் பாலிசி சொல்கிறேன், ஏஜை பொறுத்து. ஸோ அது எடுத்துக்கிட்டிங்கன்னா மினிமம் உங்களோட டிசபிலிட்டிஸ்லாம் அதில் கவர் ஆகிடும்.
இந்த மூணு இன்சூரன்ஸ் வந்து எல்லாருமே வச்சுக்கணும் அப்படின்னா என்னென்ன இன்சூரன்ஸ்?
இந்த term insurance, pure term insurance, returns எதிர்பார்க்காம இன்வெஸ்ட் டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்துக்கோங்க. ஹெல்த் இன்சூரன்ஸ் கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருந்தாலும் தனியாக ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் குறைஞ்சபட்சம் பத்து லட்சம், அதிகபட்சம் ஐம்பதுலேருந்து ஒரு கோடி, ஐம்பது லட்சத்துலேருந்து ஒரு கோடி வரைக்கும் எடுத்துக்கலாம். பர்சனல் ஆக்சிடென்ட் பாலிசி குறைஞ்சது இருபத்தஞ்சு லட்சம். இது எல்லாத்துக்குமே டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ இந்த மூணுமே கண்டிப்பாக எல்லாருமே இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு முன்னாடி எடுக்க வேண்டியது.
இப்போ நீங்கள் சொல்கிறது எல்லாமே வந்து ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் ஒன் லேக் சம்பளம் வாங்குறவங்களுக்கு. இதே இது ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் சம்பளம் வாங்குறவங்களுக்கு என்னென்ன இன்சூரன்ஸ் எல்லாம் அவங்க எடுக்க முடியும்?
இப்போ நீங்கள் பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம்னு பார்த்தீங்கன்னா பர்சனல் ஆக்சிடென்ட் பாலிசி தாராளமாக கிடைக்கும். அது வந்து ஒரு பத்து லட்ச ரூபா பாலிசி பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஐ ஐநூறு ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்குள்ளே வருஷத்துக்கு. ஸோ இது தாராளமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஹெல்த் இன்சூரன்ஸும் வந்து கலைஞர் காப்பீட்டு திட்டம் முதல்ல இருக்கும், இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆயுஷ்மான் ஸ்கீம் இருக்கும். இதில் முதல் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ that இமீடியட்டாக நான் போய் இது பண்ணுறது, இது இதுக்கான ப்ரீமியம் வந்து ரொம்ப கம்மி, ஃபியூ ஹண்ட்ரட்ஸ் தான் இருக்கும். டேர்ம் இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே ஒரு கோடி போகணுன்னு அவசியம் இல்லை. இன்னொன்று டேர்ம் இன்சூரன்ஸ்க்கு முக்கியமாக டேக்ஸ் ஃபைலிங் பண்ணியிருக்கணும். ஸோ மூணு வருஷம் டேக்ஸ் ஃபைலிங் பண்ண பிறகு தான் உங்களோட இன்கம்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மூணு லட்ச ரூபா ஆவரேஜாக சம்பாதிக்கிறீங்கன்னா ஒரு முப்பது லட்சம் வரைக்கும் ஈஸியாக கிடைக்கும். ஸோ ஒரு வருஷத்துக்கு நான் சொல்கிறேன். ஸோ அப்போது டேர்ம் இன்சூரன்ஸும் நீங்கள் பத்து லட்சம் இருபது லட்சம் கூட கம்மியாகவே எடுத்துக்கலாம். எந்த கம்பெனி கம்மியாக தராங்களோ அதில் டேர்ம் இன்சூரன்ஸ் இல்லை வெயிட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ பேசிக்காக பர்சனல் ஆக்சிடென்ட் பாலிசியும் ஹெல்த் இன்சூரன்ஸும் ஒரு சில ஆயிரம் ரூபாயிலே நீங்கள் எடுத்துக்க முடியும். டேர்ம் இன்சூரன்ஸ் மட்டும் இன்கம் ப்ரூஃப் இருந்தால் மட்டும்தான் எடுத்துக்க முடியும். அது மட்டும் பார்த்து எடுத்துக்கலாம்.
Thank you sir.
Thank you.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.